வணக்கம், welcome to Kathai thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, ஒரு இனிய உதயம் கதையின் மூன்றாவது பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அவசியப்படாது என்று சிந்தனை முடிவு செய்த உணர்வுகள் அவசியப்படாமல் நின்று போய் எல்லாம் விடுவதில்லை. விடுதலைக்கும் சுதந்திரத்திற்குமான இடைவெளியை மனது நுகரும் நிமிஷத்தில் தனக்கு எது தேவை என்று தீர்மானிக்க வலுவற்று தத்தளிப்பது விசித்திரமானது. வீடு வந்து வெகு நேரமாகிற்று. வேலையை எடுத்து போர்த்தி கொள்ள மனது உடன்படவே இல்லை. கிச்சனில் இனியா மெனக்கெட்டு கொண்டு இருக்கிறாள். அவளாய் சொல்வாள் என்று காத்திருந்தான். எதுவுமே சொல்லவில்லை. வழக்கத்தை விட முகத்தில் குழப்பமும் இறுக்கமும் தெரிவது போல் இருந்தது. சமைக்கட்டுமா, சாப்பிடுவீங்க தானே என்றொரு அந்நியத்தனமான கேள்வியை கேட்டுவிட்டுத்தான் அடுக்களையில் நுழைந்திருக்கிறாள். அவளாய் சொல்வாள் என்று காத்திருந்து தோற்றவன் சாப்பிடும்போது அவனை கேட்டான். அவசியம் இல்லைன்னு தூக்கி வீசிட்டு போனவன் எதுக்கு மறுபடியும் தேடிட்டு வந்திருக்கான்? முகத்தை நிமிர்ந்து பார்க்காமல் சாதத்தை பிசைந்தபடி கேட்டான். ஆனால் இனியா நிமிர்ந்து அமர்ந்து ஆழமாக பார்த்தாள். இந்த டிடெக்டிவ் வேலை எத்தனை நாளா நடக்குது? அவசியம் இல்லை, அந்த அளவு கீழ்த்தரமான நபரும் நான் இல்லை. இம்ரானை பார்க்க கே கே நகர் போனேன். அவன் ஆபீஸ்ல இருந்து கிளம்பிட்டான். நீ ஃப்ரிட்ஜிலேயே வெயிட் பண்ணுடான்னு சொன்னான். அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஜூஸ் ஷாப்ல இருந்து ரெண்டு பேர் பேங்க் போனதை பார்த்தேன். யூகிக்க முடிஞ்சது. எனக்கு வருத்தம் அதில் இல்ல என்றவன் இப்போது நிதானித்தான். வேறு எதுல? எந்த விஷயமா இருந்தாலும் என்கிட்ட கன்வே பண்ணி இருக்கலாம். சாப்பிட்டது போதும் என்பது போல தட்டோடு எழுந்து கொண்டான். அவன் வருத்தத்தில் நியாயம் இருக்கிறது என்று அவளுக்குமே புரிந்தது. முதன் முறையாக வினித் வந்து உதவி கேட்டபோது அவளுள் ஏற்பட்ட கோபமும் பதட்டமும் இப்போது நினைவில் இருக்கிறது. நரேனிடம் பேசிவிட்டு தான் முடிவெடுக்க வேண்டும் என்று அவள் உறுதியாக நினைத்தாள்தான். ஆனால் இடையில் ஏற்பட்ட கசப்பு அவன் மீதிருந்த மதிப்பை மெல்லிய இழையாய் மட்டுப்பட வைத்து விட்டது. அவள் பதிலே சொல்லாமல் இருந்தது அவன் கோபத்தை இன்னும் தூண்டியது. பொறுமைக்கும் எல்லை இருக்கினியா? அதேதான் சகிப்பு தன்மைக்கும் எல்லை இருக்கு நரேன். என்னை கேள்வி கேட்கிற உரிமை இருக்கு. அதே நேரம் என் உணர்வுகளுக்கு மரியாதை தர வேண்டிய கடமை இல்லை, அப்படித்தானே என்றவளின் புஜத்தை பற்றி வலுவில் தன்னை நோக்கி திருப்பினான். என்னடி வார்த்தையில விளையாடுறையா? பழைய புருஷனை பார்த்ததும் புது புருஷன் கசந்து போயிட்டானா? இப்படி ரெண்டு பேர் இருக்கிறது கூட வசதிதான் இல்ல?
இப்படியெல்லாம் வார்த்தையில் வலிக்க வைக்க வேண்டும் என்று அவன் நினைக்கவே இல்லை. அவளின் அலட்சியம் அவன் தன்மானத்தை வெகுண்டு எழ வைத்தது. அவள் கண்ணீரையோ கோபத்தையோ இயலாமையையோ ருசிக்காமல் அந்த ஆவேச கூத்து அடங்காது அவனுக்கு. நெருப்பு உமிழ அவன் முகத்தை பார்த்தவள் அவன் விரும்பி காத்திருந்த எதையுமே தராமல் மாற்றாய் ஒரு கேலி சிரிப்பையும் அலட்சிய பார்வையும் பரிமாற அது மிக சரியாய் அவன் அகங்காரத்தை தாக்கியது. எப்படி உங்க முதல் பெண்டாட்டிய பார்த்ததும் உங்களுக்கு உண்டாச்சே அந்த மாதிரியானரே? அவளை இன்னொருத்தங்கூட பார்த்ததும் பொறாமையில பொங்கி பொங்கி என்கிட்ட வந்து வெடிச்சீங்களே, அதை விடவா இது அசிங்கம்? எட்டு மாச தாம்பத்தியத்துல நான் ஏமாந்து போனேன்னு சொல்லி என்னுடைய பெண்மையை அசிங்கப்படுத்தினீங்க இல்ல? இப்ப சொல்ற ஏமாற்றம் உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான். அழகுல உங்க முதல் மனைவிக்கு நான் சமம் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, இப்ப சொல்ற என் மேல காட்டின அன்பிலையும் அக்கறையிலையும் நீங்க வினித் பக்கத்துல மட்டும் இல்ல, தூரத்துல கூட நிக்க தகுதி இல்லாதவர். இத்தனை நாள்ல ஒரு முறை என் விருப்பத்தையும் தேவையும் தெரிஞ்சுக்க முயற்சி செஞ்சிருக்கீங்களா? எந்த வாழ்க்கையா இருந்தாலும் அதற்கான குறைந்தபட்ச மரியாதையை கூட தராதவங்க கூட நாம் வாழ்ந்த நிமிஷம்தான் எனக்கு நரகத்து வாழ்க்கை. சட்டென்று அவளை பற்றி இருந்த கரத்தை எடுத்து விட்டான். இருவரும் வேறு வேறு திசையை வெறித்தபடி சில நிமிடங்கள் நின்றார்கள். இந்த நாடகத்தை இத்தோட நிறுத்திடலாம், மூச்சு முட்டுது. ஒரு தோல்வியில துவண்டு போய் வந்தவனுக்கு இன்னொரு வாழ்க்கை மாறுதலாகவும் ஆறுதலாகவும் இருக்கணும். நான் கொள்ளிக்கட்டையை எடுத்து தலையை சொரிஞ்சிட்டேன். உன்னை சொல்லி தப்பில்ல. நீ உங்க வீட்டுக்கு போயிடு. இனி இந்த நாடகத்துல என்னால நடிக்க முடியாது. Good bye. ஓங்கி கதவை அறைந்து சாத்தியவன் கட்டிலில் குப்புற சரிந்தான். இனியா அங்கேயே நின்றாள். உணர்வுகள் கால் வழி வழிந்து மொத்த தன்னம்பிக்கையும் சத்தமின்றி வடிந்தது போல் இருந்தது. சோஃபாவில் மடங்கி சரிந்தவள் குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தாள். வாழ்க்கையில் சிறந்தது எது என்று கேட்டால் இந்த கேள்விக்கு மட்டும் சரியான பதில் சொல்வது ஆகுமான விஷயம் இல்லை. உணவுதான் முக்கியம் என்று ஒரு கூக்குரல் கேட்கும் போதே அப்போ பசி முக்கியமில்லையா என்றொரு குரல் அந்தகாசத்தில் ஒலிக்கிறது. சந்தோஷம் வேண்டும் என்று யாரோ சொல்லும் போதே அதில் நிம்மதி இருக்காது என்ற எதிர்மறை பதில் இதயத்தை தாக்குகிறது. ஆரோக்கியமும் ஆயுளும் பணமும் உறவும் என்று ஒன்றுக்கொன்று முரணாய் ஒன்றுக்கு இன்னொன்று அரணாய் எதிர்வந்து நிற்கத்தான் செய்கிறது. இழந்தது எப்போதும் சிறந்தது என்ற மனோபாவம் மனிதர்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. கையில் இருக்கும் ஆபரணத்தை கவனியாது அடுத்தவர் கழுத்தில் இருக்கும் அணிகலன் மீது மனம் செலுத்துவது வெகு வெகு சராசரி மனநிலை. நேற்றைய நிகழ்வுகளின் சுவடுகள் விடிந்தும் முடியாமல் தொடர இனியா சோர்ந்து போய் அமர்ந்திருந்தாள்.
அவளுடைய உடைமைகளை பேக் செய்து கொண்டு வந்து ஹாலில் வைக்க செருப்பால் அடித்தது போல் வலித்தது. இப்போதைக்கு இந்த விலகல் பத்தி உங்க வீட்டுல பேச வேண்டாம். எட்டு மாசம்தான் ஆகுது. வேற முடிவுக்கும் உடனடியா போக முடியாது. மேற்கொண்டு என்ன செய்யறதுன்னு நீ யோசிச்சுக்கோ. கைவிட்டு விட்டான். வாழ்க்கையில் இரண்டாவது முறையாய் இந்த வார்த்தையை கேட்டு கேட்கும்போது அவளை மீறி உடம்பு ஒரு முறை குலுங்கி அடங்கியது. உன் திங்ஸ் ஏதாவது இருந்தா எடுத்துக்கோ என்றவன் அலுவலகம் கிளம்ப ஆயத்தமாக இனியா உணர்வுகள் மரத்து போக நின்று கொண்டிருந்தாள். கெஞ்சி கூத்தாடி கண்ணீர் விட்டு அவன் முன்னாக தன் இயலாமையை நிரூபித்து வாழ்க்கைக்காக மன்றாட அவள் தன்மானம் இடம் கொடுக்கவில்லை. அவளை அனுப்ப வேண்டும் என்று அவனுமே நினைக்கவில்லை. நேற்றைய காயத்தை மறக்க அவனுடைய ஈகோ தடுத்தது. சேர்ந்து வாழ்வது யாசகம் இல்லை, பரஸ்பர நம்பிக்கை. அதுவே அர்த்தமற்று போன பிறகு எதை சொல்லி என்னாகப் போகிறது? நரேன் அறையை விட்டு வெளியே வர காத்திருந்தவள் ஒற்றை தலையசைப்பை கூட அவனுக்கு வழங்காமல் வீட்டை விட்டு வெளியேறினாள். பாத்திரத்தை நங்கென ஓசையெழ ஷியாமளா சமையல் மேடையில் வைக்க இனியாவின் காதுகளுக்குள் அந்த சத்தம் ஊடுருவி தலையை வலியெடுக்க வைத்திருந்தது. தலையை பற்றி கொண்டு சோஃபாவில் அமர்ந்திருந்தாள். எதிரில் அமர்ந்திருந்த அப்பாவின் முகத்திலும் இறுக்கம் பரவி இருக்க இனியா சொல்ல போகும் வார்த்தைக்காக அவர் காத்திருப்பது புரிந்தது. முடிவா என்னதான் சொல்லிட்டு வந்திருக்க இனியா? முடிவுன்னு எதுவுமே சொல்லலப்பா. ஆனா இனி முடியாதுன்னு தோணுனதாலதான் முடிஞ்சிருச்சுன்னு கிளம்பி வந்திருக்க. குரலில் அத்தனை வலி, பரிதவிப்பு. யாராவது கைகளை பற்றி கொண்டு தோளில் சாய்த்து கொண்டால் பற்றி பிடித்திருக்கும் துயர் முழுக உருகி கரையும் வரைக்கும் ஒரு பாட்டம் அழுது கொள்வாள். ஆனால் அந்த நிமிஷம் அவளுக்கு தோள் தர யாரும் தயாராக இருக்கவில்லை. எதுகை மோனையில விளையாடுறத பாத்தீங்களா? எல்லாம் நீங்க கொடுக்கிற இடம். காதலிக்கிறேன்னு சொல்லி வந்தப்பவே நாலு சாத்து சாத்தி உட்கார வச்சிருக்கணும். என் பொண்ணு படிச்சிருக்கா, அவளுக்கு நல்லது கெட்டது தெரியும்னு சொல்லி சொல்லியே அவ தலைக்கணத்தை கூட்டி வச்சது நீங்க தான். போன வாழ்க்கையிலையும் சோபிக்கல, ஆயிரத்தெட்டு குறையோட வந்து நின்னா. அப்பவாவது சுதாரிச்சு இது நீயா தேர்ந்தெடுத்துக்கிட்ட வாழ்க்கை, நல்லது கெட்டது உன் பொறுப்புன்னு சொல்லி ஒதுங்கி இருக்கணும். அதையும் செய்யல. அவள் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டினதுக்கு இதுதான் பலன். இப்படித்தான் வேணும்னா ஆண்டவங்கிட்ட கூட ஆர்டர் கொடுத்து எல்லாம் வாங்க முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அதுதானே வாழ்க்கை. இப்படி நினைச்சதும் பிரிச்சு எறிய கல்யாண வாழ்க்கை என்ன ஓலக்கூரையா? ஷியாமளா காட்டு கத்தல் கத்தி கொண்டிருக்க இனியாவின் தலைவலி கூடிக்கொண்டே இருந்தது. இரு ஷியாமளா, நான் தான் விசாரிக்கிறேன்ல, இப்படி கத்தி கூச்சல் போடுறதால மன நிம்மதி தான் போகும் என்றார் அப்பா.
இனியா, தீப்திக்கு இப்பதான் கல்யாணம் கூடி வந்திருக்கு. அதுக்கு அடுத்து காவ்யா இருக்கா. உனக்கு அடுத்து இருக்கிற ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கும் நீ தான் முன் உதாரணமா இருப்ப. இது அவங்க வாழ்க்கைக்கு தவறான வழிகாட்டுதலா காமிச்சதா இருக்கும். நீ இங்கிருந்தா சம்மந்தி வீட்டுல இருந்து ஆயிரம் கேள்வி வரும். அவங்களுக்கு ஒரு பயம், அதிருப்தி வர்றது வாஸ்தவம் தானே? அப்பா தீப்தியின் வாழ்க்கையை மனதில் கொண்டே பேசிக் கொண்டிருந்தது இனியாவை வெகுவாய் சுணங்க வைத்தது. நானும் எத்தனையோ பொறுத்தும் சகிச்சும் தான் போனேன். ஒரு கட்டத்துக்கு மேல என்னால முடியல. தன்மானத்தை முழுக்க இழந்துட்டு வாழ்ற வாழ்க்கையில என்ன பிடிப்பு இருக்க போகுது? கண்டிப்பா என் முடிவு தீப்தி வாழ்க்கையை பாதிக்காது. இப்போ அத்தனை பத்தாம் பஸ்லையா யாரும் இருக்கிறது இல்ல. ஒரு வேளை அப்படி ஒரு நிலைமை வந்தா நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன். போதுமா? இதுக்கு மேல இந்த விஷயத்தை யாரும் பேசாதீங்க. ஏற்கனவே எனக்கு தலை வலிக்குது. இருபத்தி எட்டு வயசுல கூட நான் முடிவெடுக்க தெரியாத நிலையில இல்ல. நான் எடுக்கிற முடிவு எனக்கே நிம்மதியை தராட்டி இந்த வாழ்க்கையில என்ன அர்த்தம் இருக்கும்னு எனக்கு தெரியல. தன்னுடைய அறைக்குள் சென்று கதவடைத்தாள். மனதும் உணர்வும் ஆற்றாமையை பிரதிபலித்தது. இரண்டாவது வாழ்க்கை என்பதாலேயே அதன் குறைகளை சொல்கின்ற தார்மீக உரிமையை இழந்து போகிறார்களா? ஆணும் பெண்ணும் பிரிவை விட அந்த உணர்வு வெகுவாய் காயப்படுத்த இந்த கழிவிறக்கத்தில் இருந்து விடுபட வேண்டுமானால் முதலில் ஓய்வை விட ஓட்டமே சாஸ்வதம் என்று தோன்ற விடுப்பு எடுக்கும் முடிவை கைவிட்டு குளியலறையில் புகுந்தாள். குற்றம் சாட்டப்படும் ஒவ்வொரு இடத்திலும் வாதிடவும் தன்னை நிரூபிக்கவும் அவளுக்கு வாய்ப்பு வழங்கப்படுவதே இல்லை. சாப்பிடாமல் சாவியை எடுத்துக்கொண்டு வெளியே வர ஷியாமளா கோபமாக வந்து தலை நீட்டி பார்த்தார். இனியா ஸ்கூட்டியை கிளப்பிக் கொண்டு வாசலில் இறங்கும் வரைக்கும் வார்த்தைகள் வந்து மோதிக்கொண்டுதான் இருந்தது. இந்த படிப்பும் சம்பளமும் வாழ்க்கையில தைரியத்தை தான் தரணும். அதுக்கு பதிலா திமிர தந்திருக்கு. வருஷம் ஒரு புருஷனை தேடுற அகம்பாவத்தை என்னன்னு சொல்றது? ஷியாமளா பேசிக் கொண்டிருக்க இனியா அந்த இடத்தை கடந்திருந்தாள். முழுதாய் ஒரு வாரம் ஓடியிருந்தது. விழுங்கிய கல்லை செரிமானம் செய்ய இயலாமல் அவஸ்தையில் உழன்று கொண்டிருந்தான் நரேன். ஒரு புரிதலும் தெளிவும் ஏற்படும் முன் ஏற்படுத்தி கொண்ட வாழ்க்கை அது சரியானதா தகுதியானதா என்ற சுய பரிசோதனை எல்லாம் செய்யவே நேரமற்று போய்விட்டது. இப்போது நிதானித்து அமர்ந்து யோசித்தால் என்ன செய்திருக்கலாம் என்பதை விட என்ன செய்யாமல் இருந்திருக்கலாம் என்பது புரிந்தது. லதாவிடம் விஷயத்தை சொன்னபோது கூச்சல் போட்டு அடங்கினாள். ஓடி ஓடி பொண்டாட்டி கட்டினாலும் உனக்கு உட்கார்ந்து சமைச்சு போட்டு கவனிச்சுக்க ஒருத்தி தங்க மாட்டேங்கிறாளாடா. இப்ப என்ன செய்ய போற? அந்த வீட்டை காலி பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கே வந்துடு. இங்க வந்ததும் ஏதாவது முடிவு செய்யலாம். அதுக்காக இப்படியே இருந்துட முடியுமா?
அம்மா பேசிக்கொண்டே இருக்க வேகமாக சுதாரித்தான். இது போன்ற ஒரு பேச்சுத்தான் அவனை இந்த இக்கட்டில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. நின்று நிதானிக்க முடிவெடுத்து அதை பற்றி பரிசீலிக்க எதற்குமே அம்மா இடம் தரவில்லை. கழுத்து மேல் கத்தியை வச்சு மூச்சு திணற வைத்து மூளையை மழுங்க வைத்து தன் முடிவை அவன் எடுப்பதாய் அவனுக்குள் திணிக்கும் பெரும் சக்கர வியூகம் நடக்கும் அம்மாவின் அருகாமை. இந்த முறையாவது தனிமை வேண்டும். பிரிவை சுய பரிசீலனை செய்ய புற உந்துதல் இல்லாத நேர்மையான தனிமை வேண்டும். எதுவுமே செய்ய போறதில்லை. காடு பற்றி எரியும் போது காற்றுக்கு அங்கே என்ன வேலை? இந்த வீட்டுக்கு வந்து இன்னும் ஒரு வருஷம் முடியல. அதுக்கு முன்னாடி காலி செய்ய முடியாது. தவிர கொஞ்ச நாள் நான் தனியா இருக்க விரும்புறம்மா, என்னை வற்புறுத்தாதீங்க என்று அவன் கண்டிப்பாய் சொல்லிய போது மறுத்து பேச இயலவில்லை. அவள் இருக்கின்ற நாள்களிலும் பெரும்பாலும் நரேன் தான் சமைப்பான். சில நேரங்களில் ஃபுட் ஆர்டர் செய்து கொள்வார்கள். ஈர்ப்போ நட்போ பெரிதா இருவருக்கும் நடுவில் இருந்தது இல்லை. ஆனால் அங்கே உரிமையும் நம்பிக்கையுமான இன்னொரு உயிரின் நடமாட்டம் இருந்தது. சுற்றி இருந்த மொத்த ஆக்சிஜனும் தனக்கே தனக்காய் என்ற வாழ்க்கை சத்தியமாய் ருசிக்கவில்லை. பிடித்தம் இல்லாமல் போனாலும் வீடு முழுக்க நிறைந்திருந்த இனியாவின் மூச்சுக்காற்று இல்லாமல் போனது. விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஒரு உறவில் இருந்து விடுபட்டு விலகுவதை மனசு அத்தனை எளிதாக ஏற்றுக்கொள்ளத்தான் மறுக்கிறது. நரேன், ஃப்ரண்ட் ஓபன் வாஷிங் மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு சொல்லுங்களேன். நல்லா சமைக்கிறீங்களே, எப்படி கத்துக்கிட்டீங்க? அதுவும் உப்பெல்லாம் அத்தனை பர்ஃபெக்டா போடுறீங்க. எனக்கு சரியான அளவே தெரிய மாட்டேங்குது. இவ்வளோ அழகா ஹிந்தி பேசுறீங்க, வடநாட்டுல வேலை செஞ்சிருக்கீங்களா? பெரிய இணக்கம் இல்லாது போனாலும் நினைவுகளின் ஆழியில் தத்தளிக்காமல் நங்கூரங்களை பாய்ச்சித்தான் இருக்கிறது காலம். அழகான மென்மையான குரல் இனியாவுக்கு சிரிக்கும்போது பறித்து வெடிப்பது போல் அத்தனை மென்மையாக இருக்கும். நரேன் சமைத்து கொண்டிருந்தால் ஹாலில் அமர்ந்த தங்கைகளோடு அலைபேசியில் சிரித்து பேசிக் கொண்டிருக்கும் காட்சி இந்த நிமிஷம் வாடாமல் வதங்காமல் கண் முன்னே வந்து போனது. தனிமைதான் எத்தனை கொடுமையானது. கண் முன்னே மின்னாமல் மெழுங்காமல் இருந்த நிமிஷம் அவளை பற்றிய சிந்தனை ஆட்கொள்ளவே இல்லை. வெறுமை வேரோடி இருவர் உறவில் விரிசல் வந்த பிறகு தனிமை அவளை பற்றிய சிந்தனைகளை தள்ள முடியாமல் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. சார், இவெண்ட்டுக்காக உங்களை பார்க்கணும்னு சொல்லி கிளையண்ட் வெளியே காத்திருக்காங்க. ஊழியர் வந்து சொல்லிவிட்டு போக கர்ம சிரத்தையாக கணிப்பொறியில் ஊன்றி இருந்தவன் அவற்றின் செயல்களை நிறுத்தி வைத்துவிட்டு எழுந்து கொள்ளவும் அவனுடைய அலைபேசி அடிக்கவும் சரியாக இருந்தது. மேனேஜ்மெண்டில் இருந்துதான். நரேன், மெடிக்கல் கவுன்சில் மீட்டிங்காக இவன் புக் பண்ண வந்திருக்காங்க, நல்லபடியா பேசி முடிங்க.
It's another good chance, அதை மறந்துட வேண்டாம். ஷியோர் சார் என்றான் புன்முறுவல் மாறாமல். வெளியில் வந்தவன் எஸ்கலேட்டரில் ஏறி கீழிறங்கவும் ரிசப்ஷனில் கிடந்த சோஃபாவில் அமர்ந்திருந்தவளை பார்த்தவனின் புருவம் ஏறி தாழ்ந்தது. நகரும் படிக்கட்டில் இறங்கிக் கொண்டிருந்தவனை அவளும் தான் பார்வையை அகற்றாமல் பார்த்து கொண்டிருந்தாள். நான் நான்சி, பிருந்தா ஹாஸ்பிட்டல் பிஆர்ஓ, இவங்க இனியா இன்சார்ஜர். பொதுமையாய் தலையசைத்தான். அவர்கள் இருவரையும் அழைத்து கொண்டு மீட்டிங் ஹாலுக்கு சென்றவன் இருக்கைகளை அவர்களுக்கு காட்டிவிட்டு தன்னுடைய இடத்தில் அமர்ந்தான். நாங்க நேத்தி மேனேஜ்மெண்ட்ல இது விஷயமா பேசியிருந்தோம். I am sure உங்களுக்கு தகவல் தெரியும்னு நம்புறேன். நான்சி சொல்லவும் தலையசைத்து ஆமோதித்தான். சென்னையில் இருக்கிற பெஸ்ட் ஹாஸ்பிட்டல்ல எங்களுடைய ஹாஸ்பிட்டலும் ஒன்று, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Yes, of course. International cardiologist conference ஒன்றை எங்க மருத்துவமனை ஏற்பாடு செஞ்சிருக்கு. இந்திய அளவில் இப்படி ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கிறது ரெண்டாவது முறை. அதுவும் தமிழ்நாட்டில் இதுதான் முதல் முறையும் கூட. ரொம்ப பெரிய விஷயம், வாழ்த்துக்கள். அதை உங்களுடைய ஹோட்டலில் நடத்தலாம்னு எங்க மருத்துவமனை நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இதை எங்க மருத்துவமனையிலேயே செய்ய முடியும். ஆனா அது விசிட்டிங் பர்பஸ் என்கிற அளவில் பெரிய ரீச் இல்லாம போயிடும். அதனால இந்த இவெண்ட்டை மருத்துவ உலகம் திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி செய்யணும். அதனால தான் உங்களை தேடி வந்திருக்கோம். உங்க நம்பிக்கை பொய்யானது மேடம் என்றான் புன்முறுவலோடு. அங்கே இருந்த கணினி திரையை உயிர்ப்பித்தவன் தகவல்களை படக்காட்சியோடு விளக்க ஆரம்பிக்க நான்சி அதை உள் வாங்கிக் கொண்டு குறிப்பெடுத்து மருத்துவமனை நிர்வாகத்தில் அனுமதி கேட்டுக்கொண்டிருந்தார். இனியா அந்த அறையை உள் வாங்கிக் கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தாள். கணவனாய் அருகில் பார்த்தபோது தெரியாத ஆளுமை அவனுடைய பேச்சில், உடையில், உடையாத ஆங்கில புலமையில் தென்பட்டது. மெல்லிய பெருமூச்சு அவளை மீறி வெளிப்பட்டது. அவனுக்கு தன்மேல் ஈர்ப்பு வராமல் போகவும் நியாயம் இருக்கிறது என்பதை நினைத்த போது இன்னும் சுருங்கி போனாள். அவர்கள் கேட்ட வசதிகளும் அதற்காகும் செலவு பட்டியலும் என்ற நொடியில் அத்தனையையும் கணினியில் தட்டி பிரிண்டரில் நகலெடுத்து நான்சியிடம் தந்தான். இதை தவிர இன்னும் என்னென்ன விஷயங்கள் தேவைப்படும்னு எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதே சிரித்த முகத்தோடு முடிக்கவும் நான்சி மாலைக்குள் தகவல் சொல்வதாக சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அலைபேசி ஒலிக்க அனுமதி வாங்கிக் கொண்டு நான்சி நகரவும் காரிடாரில் வந்து கைகளை கட்டிக்கொண்டு காத்திருக்க ஆரம்பித்தாள் இனியா.
இனியா, எப்படி இருக்க என்றான் அமைதியான குரலில். இந்த குரலுக்கும் அன்று அவள் உடைமைகளை கையில் தந்து வெளியேற பணித்த அந்த குரலுக்கும் துளி கூட சம்பந்தம் இல்லை. நிமிர்ந்து பார்த்தவள் மெதுவாக தலையசைத்தாள். ஆனா நல்லா இல்லைன்னு உன் கண்கள் சொல்லுது. ரொம்ப டிஸ்டர்பா இருக்க, விசித்திரமா இல்ல? தூக்கி சுமந்தாலும் கனக்குது, தூக்கி எறிந்தாலும் கனக்குது. நாம எல்லாம் கவலைகளுக்கு அடிமைகள். இருவரும் சேர்ந்து சிரித்தார்கள். ஆனால் இப்படி ஒரு தழுவலான சிரிப்பு இந்த எட்டு மாதத்தில் இதுதான் முதன் முறை என்று இருவருக்குமே தோன்றியது. அவங்களுக்கு நான் யாருன்னு தெரியாதா என்றான் தள்ளி நின்று அலைபேசியில் பேசிக் கொண்டிருந்த நான்சியை சுட்டிக்காட்டி. தெரியாது. முதன்முறையா வந்திருக்க, மாடியில தான் என்னுடைய ரூம் இருக்கு, வந்து ஒரு கப் காஃபி சாப்பிட்டுட்டு போ இனியா என்றான் தன்மையான குரலில். இல்ல வேண்டாம், நான்சி மேடத்துக்கு எதுவும் தெரியாது, தெரியாமலேயே இருக்கட்டும். உறவுன்னு தெரிந்தால் அதன் பின்னாக பிரிவை பத்தியும் பேச வேண்டியிருக்கும். கசப்பா இருக்கு பேசுறதுக்கு. அவள் சொன்னபோது தோள்களை குலுக்கிக் கொண்டான். அவள் வேலை செய்யும் இடத்தில் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதில் இருக்கும் அசௌகரியங்கள் அவளுக்கு மட்டுமே புரியும் என்பதால் அமைதியாக நின்றான். கைகளை கட்டிக்கொண்டு ஹோட்டலை கண்களால் சுழற்றி பார்த்தவள் கடை இதழில் கசப்பான புன்னகையோடு சொன்னாள். உங்களுக்கு என் மேல ஆர்வம் இல்லாம போனதுல எந்த ஆச்சரியமும் இல்லைன்னு இப்ப புரியுது. இதுல உங்க தப்போ ஏன் தப்போ எதுவுமே இல்ல நரேன். நம்ம பெத்தவங்க தவறு இது. தன் குழந்தைகளை அவங்க உணர்றதும் இல்ல, அவங்க தகுதியை உள்வாங்கிக்கிறதும் இல்ல என்ற போது அவள் குரலில் தெரிந்த வெறுமை அவள் மனதின் வெறுமையை சொல்லாமல் சொன்னது போல் இருந்தது. நரேன் ஏதோ பேச முற்படுவதற்குள் நான்சி திரும்பி வர இருவரும் விடை பெற்று கொண்டு வெளியேறினார்கள். அவள் கவலைக்கு ஆறுதலாகவோ அல்லது மறுமொழியாகவோ ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியவில்லை என்று உள்ளபடி வருத்தமாக இருந்தது நரேனுக்கு. அந்த சூழல் சுழல் போல் சுழற்சி அடித்தது இனியாவை. நரேனை பார்த்துவிட்டு வந்ததில் இருந்து மனதில் இனம் புரியாத சோர்வு. ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒன்றை இழக்கும் போது நஷ்டமும் தவிப்பும் அவளுக்கானதாய் மட்டுமே காலம் விதித்து போடுகிறது. இவள் திரும்பி வந்த பிறகு ஷியாமளா காட்டிய வெறுப்பும் அலட்சியமும் ஒரு பக்கம் சுணங்க வைக்கிறதென்றால் வரிந்து கட்டிக்கொண்டு நரேன் வீட்டிற்கு சண்டைக்கு கிளம்பியவளை பார்த்திபன் தான் அதட்டி அமர்த்தி வைத்திருந்தார். முட்டாள் மாதிரி எடுத்தேன் கவிழ்த்தேன்னு நடந்துக்காத ஷியாமளா, ரெண்டு பேரும் படிச்ச பக்குவமானவங்க, அவங்க வாழ்க்கை பத்தி முடிவெடுக்க தெரியும் அவங்களுக்கு. பார்த்திபன் அடக்கிய போது ஷியாமளா பார்த்த அலட்சிய பார்வையில் இனியாவின் தன்மானம் பலமாய் அடிவாங்கியது.
ஆமா, ரொம்ப படிச்சு கிழிச்சவங்க. அந்த படிப்புல நாலு கழுதிய விட்டு மேய விடணும். அவன் ஒரு உருப்படாதவன், நாம பெத்து வச்சிருக்கிறது ஒரு விளங்காதது. இதுங்க தானா தேடி அமைச்சுக்கிட்ட வாழ்க்கையிலையும் உருப்படல, பெத்தவங்க தேடி அமைச்சு தந்த வாழ்க்கையையும் தக்க வச்சுக்க துப்பில்ல. தீப்தி, மாப்பிள்ளை வீட்டுல அத்தனை கிராஸ் கொஸ்டின் என்ன கேட்டு தொலைக்கிறாங்க. நாம இப்படியே விட முடியாது. அந்த நரேனோட அம்மா மூக்கு வெளுத்தவ இருக்காளே, அவகிட்ட பஞ்சாயத்து வைக்கணும். மோந்து பார்த்துக்கிட்டு தூக்கி வீச இவ என்ன பூவா? பொண்ணு தொட்டதுக்கு நியாயம் சொல்லணும். கொண்டையை முடியிட்டு கொண்டு அம்மா போட்ட கூச்சலில் அயர்ந்து போனாள் இனியா. திருமணம் பொய்த்து போனால் மறுமணத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. மறுமணம் பொய்த்து போனால் அவள் பக்கம் இருக்கும் நியாயத்தையும் வலியையும் புரிந்து கொள்ள அதன் பிறகு யாரும் முன்வருவதில்லை. தனியாக வாழ முடியும். திருமண பந்தங்கள் வாழ்க்கையின் எல்லைக்கோடு இல்லைதான். ஆனால் தனிமை என்ற கொடுங்கோலன் முதுமையில் அரியணை ஏறினால் இறுதி நிமிஷம் வரைக்கும் உலகம் பயமுறுத்தும் என்பதுதான் மறுக்க முடியாத பேருண்மை. சுதந்திரத்தை அடமானம் வைத்து ஒவ்வொரு மனிதனும் உறவு வேலிக்குள் தன்னைத்தானே பிணைத்துக் கொள்வது நிகழ்கால சுகத்திற்காக மட்டுமல்ல, எதிர்கால பயத்திற்காகவும் தான். அம்மாவின் சாடல்களும் வார்த்தைகளும் இனியாவை வெகுவாய் சிதைய வைத்திருந்தது. இவெண்ட் விஷயமாக மறுபடியும் நரேனின் ஹோட்டலுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை வர நாசுக்காய் மறுத்துவிட்டாள். மனம் முழுக்க ஒருவித சுணக்கம். கான்ஃபரன்ஸ் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக முடிந்தது. மருத்துவமனை நிர்வாகம் அத்தனையையும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த நரேனை பாராட்ட அவன் புன்முறுவலோடு அதை அங்கீகரித்ததை மருத்துவமனையில் பேசி தீர்க்க அவர் என் கணவர் என்று சத்தம் போட்டு கத்த வேண்டும் போல் இருந்த உணர்வை கட்டுப்படுத்தி கொண்டாள் நத்தையைப் போல. தனக்கு மட்டும் அவனுடைய சுவாரஸ்யம் இல்லாத முகத்தை மட்டும் காட்டுகிறான் என்ற வலியும் அவளை வெகுவாய் வதைத்தது. அலைபேசி தொடர்பு கூட முற்றாய் அற்றுப்போயிருந்தது இருவருக்கும். எதிர்காலம் கிடக்கிறது எதிர்காலம், நிகழ்காலத்திற்கு என்ன பொருள் என்றே தெரியவில்லை. தீப்தியின் திருமண ஏற்பாடுகள் ஒரு பக்கம் நடந்தேறிக் கொண்டே இருக்க வருபவர்கள் அத்தனை பேரும் இனியாவின் இருப்பையே விசாரிக்க குன்றி போனாள். தொடர் தோல்விகளை சந்திக்கும் அணிகள் ஆடுகளத்தில் சந்திக்கும் அவமானத்தை அவளும் அறிவாள். அது ஒரு நாள் கூத்து, இது வாழ்க்கையல்லவா? இப்படி இருந்தா என்ன அர்த்தம்? அவங்கிட்ட போய் நியாயம் கேட்க கூடவா துப்பில்ல? மருமகன் என்ற மரியாதை தேய்மானமாகி இருக்க ஷியாமளாவின் கத்தல் மொத்தமாய் இனியாவை சுருட்டி இருந்தது. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.